எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமா தெரியல. அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
அது இல்லம்மா.
அம்மா, தலையே போனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஹரிஷ் கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆளா வருவான்.
ஹரீஷ்.
ஆ.
ஹரீஷ்.
ஆ.
ஹரீஷ்.
ஆ, இதோ வந்துட்டேன் மாமா. மாமா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அவசரமாக நான் கொஞ்சம் ஆஃபீஸ் போகணும். ஷூ பாலிஷ் போட்டு தரியா? என்ன பார்க்குற? உனக்கு வேற ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா என்ன?
ஆ, போடுறேன் மாமா.
டாய்லெட்ல ஸ்மெல் வருது, கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு.
ஆ, சரிங்க அத்தை.
முழு வீடியோவை pocket FM தமிழ் யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.